வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கான பிரத்யோக பதிவு. சிம்மத்தில் ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் சனி, 11ஆம் இடத்தில் குரு. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மே மாதம் மாறவிருக்கின்றன. அதற்கான பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 20 வயது உள்ளவர்களுக்கு கல்வியில் கவனம் தேவை. தேவையில்லாத காதல் குழப்பம், பருவ குழப்பம் வந்து விலகும். அதனால் படிப்பில் மந்தமாகும். கல்வி முடித்தவர்கள், பட்டக்கல்வி, சட்டக்கல்வி, நுட்பக்கல்வி, கணிப்பொறி கல்வி முடித்தவர்கள் தொழில் தேடி உள்ளூரில் வேலை பார்த்தாலும் வருமான உயர்வு வெளியூர் வெளிநாடு செய்யலாம். செல்கின்ற இடத்தில் நிலையான பணி அமைவதற்கு ஓராண்டு ஆகும். ஆனால் கவனம் தேவை. பிரத்தியார்களோடு நம்பி பழகுவது கவனம் தேவை. தேவையில்லாத அந்நியர்களோடு பழகி காதல் குழப்பத்தில் மாட்டிக்கொள்வது கவனம் தேவை. இது இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கான பதிவு. மேற்கொண்டு 20 வயது 40 வயது உள்ளவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதாரத்தில் கவனம் தேவை. வீடு மாற்றம், தொழில் மாற்றம் தேவையில்லாத வீண் விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலருக்கு வீடு கடன் அமையக்கூடும். வீடு கட்ட முடியாத நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடு கட்டிக்கிட்டே இருப்பீர்கள், வீடு கடன் அமையாமல் போகும். இவையெல்லாம் சற்று முன்பின் யோசித்து சிந்தனை செய்து தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக வண்டி வாகன தொழில் இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு தொழில், தனியார் தொழில் நிர்வாக மாற்றத்தால் சில இடமாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். வருமான உயர்வு கருதி 1க்கு 2 வேலைகளை மார்க்கின்ற காலகட்டங்களாக அமையக்கூடும். அடிமை தொழிலில் உள்ளவர்கள் சொந்த தொழில் செய்து முயற்சி செய்வீர்கள். அதனால் வீண் விரயங்களை தவிர்ப்பது நல்லது. சொந்த தொழிலில் இருப்பவர்கள் புதிய முதலீடு செய்வதில் கவனம் தேவை. பொதுவாக 11ஆம் இடத்தில் குரு இருந்து சுப பலனை தருவதால் அவர் 1, 2, 3, 4, 5ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தையும் 7ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தையும் பார்ப்பதால் குழந்தைகளுடைய நல வளர்ச்சிக்காகவும் திருமண முயற்சி பலிதமாகும். இருந்தாலும் அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக மணமான பெண்கள் வேலைக்கு செய்கின்ற காலகட்டங்களாக அமையக்கூடும். படித்தவர்களும் வேலைக்கு செல்லலாம். தொழில் திறமை உள்ளவர்களும் வேலைக்கு செல்லலாம். செல்கின்ற இடத்தில் பணி அமையும். இருந்தாலும் பிரத்தியாரோடு பழகிக் கொள்வதில் கவனம் தேவை. ஏனென்றால் ஜென்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு பிறரை நம்ப வைக்கும், தேவையில்லாத மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவனம் தேவை. ஆக எதையும் சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டும். முன்பின் யோசிக்க வேண்டும். ஆக சிந்தனை செய்தே கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய கோச்சாரம் சிறப்பாக இருக்கிறதா, நம்முடைய ஜாதகம் சிறப்பாக இருக்கிறதா என்று ஒரு முறை நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை ஜோதிடரிடம் ஆலோசித்துக் கொள்வது நல்லது. இந்த பதிவு நோக்கமே அதுதான். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வேண்டும். கணவன் மனைவி பரஸ்பர ஒற்றுமை வேண்டும். குடும்ப வருமான உயர்வு கருதி வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல் என்ற ஆசையை சமன் செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா வீடு கடன் ரெட்டிப்பாகும், தொழில் கடன் ரெட்டிப்பாகும், வண்டி வாகன கடன் ரெட்டிப்பாகும். பெரியோர்களுக்கு தேக ஆரோக்கியம் சுணக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேக ஆரோக்கியத்தில் கவனத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மருத்துவ ஆலோசனை செய்து கொள்ள வேண்டும். திடீரென்று கண்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக கவனம் தேவை. எதையும் சிந்தித்து செயல் வேண்டும். இளைஞர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். மனமானவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். பெரியவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆக குடும்பத்தில் ஒரு சமசீரான பலன் என்றாலும் முன்னெச்சரிக்கையாக திட்டமிட்டு செய்து கொள்வது நல்லது என்று கூறுகிறேன். ஆக ரெண்டில் சிம்மத்தில் கேது, 7ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் அட்டம சனி, 11ஆம் இடத்தில் இருக்கின்ற லாப குரு மட்டுமே உங்களுக்கு நற்பலனை தருகிறார். ஆக குருபான வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அதுவும் சிறிது காலமே. ஆக எதையும் சிந்தனை செய்து தெளிவாக வாழ்க்கையை நடத்தி கொள்வது இந்த பதிவு நோக்கமாக சிம்மராசி அன்பர்களுக்கு பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.